அனைவருக்கும் வணக்கம். இணையதளத்தில் பார்த்தேன், ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பதிவுகளை அஹ், பார்த்தேன். டேய் வெண்ணையிலா, ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தை தடை செய்யணுமா? அதாவது ஆப்பநாட்டு மறவர் சங்கம் நீ பிறந்ததுக்கு அப்புறம் உருவான சங்கம் நினச்சியாடா? உன் அப்பன் பிறந்ததுக்கு அப்புறம் உருவான சங்கம் நினச்சியாடா? டே உன் தாத்தா பிறந்ததுக்கு அப்புறம் உருவான சங்கம் நினச்சியாடா? இல்லை உன் பாட்டன் பூட்டன் உருவா ப- பிறந்ததுக்கு அப்புறம் உருவான சங்கம் நினச்சியாடா? டேய், வெள்ளைக்காரன், பிரிட்டிஷ் வெள்ளைக்காரன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது நம்ம மக்களை எல்லாத்தையும் ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தி எட்டு உப கிராமங்களை ஒன்று சேர்த்து ஆரம்பிச்ச சங்கம்டா ஆப்பநாட்டு மறவர் சங்கம். ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தை நீ இல்லை, எந்த கொம்பாதி கொம்பம் வந்தாலும் சரி, ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தை ஒன்றும் அசைக்கவும் முடியாது, ஆட்டவும் முடியாது. அப்புறம் வந்து இந்த மாத டிசம்பர் ஒன்றாம் தேதி திருநெல்வேலி மாவட்டம் ரயில் நிலையம் சந்திப்பு அங்கே வந்து அஹ், அதாவது தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய கொலைகளை வந்து கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செந்தில் ராஜன் என்கிற அந்த நபர் எது சம்பந்தமாக அனுமதி காவல்துறையிட்ட வாங்கி அங்கே போராட்டம் செய்யணுமோ அதை பற்றி எதுவுமே பேசாமல் இந்திய நாட்டின் சுதந்திரம் வாங்க அரும்பாடுபட்ட வீரமிக்க மா வீரர் வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும், இந்திய சுதந்திர போராட்டத்துக்காக அரும்பாடுபட்ட எங்களுடைய ஐயா தேசிய தலைவர் சித்தர் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களையும், இந்திய நாடு சுதந்திரம் வாங்குவதற்காக எங்களுடைய உடல்களை பிரிட்டிஷ் வெள்ளைக்காரனுடைய பீரங்கி குண்டுகளுக்கு இரையாக்கிய தேவர் சமுதாயத்தையும் இழிவாக பேசிய நபரை வந்து இ- அங்கு திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை பாவ பாலம் காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி இன்னையோட இருபத்தி ஆறு நாள் ஆச்சு. இது வரைக்கும் காவல்துறை அந்த செந்தில் ராஜனை வந்து கைது செய்யவில்லை. அதை கண்டித்து ஆப்பநாட்டு மறவர் சங்கம் அது மட்டும் இல்லாமல் தென் மாவட்டத்தில் அதாவது எந்த வம்பு தும்புக்கும் போகாத, எந்த வழக்கும் இல்லாத அப்பாவி இளைஞர்களை கொல்லப்படுவதை கண்டித்தும் தேவர் சமுதாய இளைஞர்களை கைகால் உடைப்பு, என்கவுண்டர் இந்த மாதிரி செய்யக்கூடிய அனைத்தையும் கண்டித்து ஆப்பநாட்டு மறவர் சங்கம் நாளை இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை முதுகுளத்தூரில் நாளை காலை பத்து மணி அளவில் வரலாற்று சிறப்புமிக்க மக்களை திரட்டும் வகையில் இந்த உலகமே பேசும்படியாக கூட்டத்தை காட்டக்கூடிய நாள் நாளை. ஆகையால் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க ஆப்பநாட்டு மறவர் சங்கம் நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டத்திற்கு நாளை ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயமும் அலைகடல் என திரண்டு நாளை ஆப்பநாடு முதுகுளத்தூர் காலை பத்து மணிக்கு வர வேண்டும் என்று அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதாவது ஆப்பநாட்டு மறவர் சங்கம் அப்படிங்கிறது பேரு தான் ஆப்பநாட்டு மறவர் சங்கம். ஆனால் இந்தியாவில் ஒரு சந்து இந்து முடுக்கில் ஒரு தேவருக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவங்களுக்கு தகவல் கொடுத்தால் அவங்களால முடிஞ்ச உதவி செய்யக்கூடிய சங்கம்தான் ஆப்பநாட்டு மறவர் சங்கம். அது மட்டும் இல்லாமல் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தை நாடி உதவி கேட்டால் அனைவருக்கும் ஜாதி மதம் பார்க்காமல் உதவி செய்யக்கூடிய சங்கம்தான் ஆப்பநாட்டு மறவர் சங்கம். ஆகையால் நாளை ஆப்பநாடு மறவர் சங்கம் நடத்தக்கூடிய அந்த போராட்டத்திற்கு அனைத்து உறவுகளும் அட அலைகடலென திரண்டு நாளை வர வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.